எம்மா, என்ன பார்த்து படுமா, எப்ப பார்த்தாலும் அவளையே பார்த்துட்டு படுத்துட்டு இருக்க.
எம்மா, உனக்கு எப்ப பார்த்தாலும் சுபினுங்க மேலதான் பாசம். அவன் கூப்பிட்டானா அந்த பக்கம் திரும்பி படிக்கான். இவ்வளவு நேரம் இந்த பக்கம் தானே திரும்பி படுத்தான். பேசாம ஒருத்தங்க அப்பா பக்கத்துல போய் தூங்குங்க. ரெண்டு இல்லாட்ட பாதிய பிச்சை எடுத்துருங்க என்ன.
மக்களே, யாராவது ஒருத்தங்க கொஞ்சம் தண்ணி எடுத்துட்டு வாங்க மக்களே. விக்கல இருக்கு மக்களே, யாராவது ஒருத்தங்க எடுத்துட்டு வாங்களேன் தண்ணி.
சோபி, நீ போய் அப்பாய் தண்ணி எடுத்து கொடு. ஏம்மா, அதுதான் நான் இந்த பக்கம் தூங்க மாட்டேன்னு சொல்லியது. எப்ப பார்த்தாலும் என்ன இந்த பக்கமா தூங்க வச்சுட்டு எல்லா வேலையும் என்னையும் வாங்கிட்டு இருக்கீங்க. சுபின்னு சொல்லுங்க, சுபின்னு போய் எடுத்துட்டு வர சொல்லுங்க. அவங்க ஒரு வேலையும் செய்ய மாட்டேங்கிறான்.
எப்போ உங்க ரெண்டு வட்டம் சொல்லி நேரத்துக்கு நானே போய் தண்ணி எடுத்து குடிப்பேன்.
இந்த பிள்ளைங்க ஒரு தவுச்ச வாய்க்கு ஒரு தண்ணி தராது. வளர்ந்த அப்புறம் நம்மள எப்படிதான் பார்க்குமோ தெரியல. ஏம்மா உடனே புலம்பாத, நானே போய் எடுத்துட்டு வரேன் தண்ணி.
இந்த சுபினு ஒரு வேலை செய்ய மாட்டேங்கிறான், ஒரு வார்த்தை சொன்ன கேட்கவும் மாட்டேங்கிறான். இப்பவே இவன் இப்படி இருந்தா வளர்ந்த அப்புறம் நம்மளை எப்படி பாப்பான் ராணி?
ஏப்பா, அவ தான் போயிட்டால, அதுக்கப்புறம் திரும்ப திரும்ப சொல்லிட்டு இருக்கீங்க. நானும் போய் தண்ணி எடுத்துட்டு வந்தா எடுத்துட்டு வரேன்.
வேண்டாம் மோனே, உன்னை தூக்கம் வரதுல நீ தூங்கு.
ஏம்மா, சோபி தான் போயிட்டா இல்லம்மா, என்ன பார்த்து படுமா.
படு மக்களே, கொஞ்சம் சரிஞ்சு படிக்க, எனக்கு அப்பதான் தூக்கம் வரும். காலத்து ஃபுல்லா வேலை செய்துட்டு கொஞ்ச நேரம் வந்து தூங்கலன்னு பார்த்தா அந்த நேரமும் உனக்கு பொறுக்க முடியலையா? அவ இருந்தா அவளுக்கு பக்கம் திரும்பி படுக்கணும், நீ இருந்தா உன் பக்கத்துல. ரெண்டும் பாதி பாதியா எடுத்துருங்க.
ஏம்மா, என் பக்கம் திரும்பி படுக்க தானே சொல்றேன், அதுக்கு இப்படி அம்மா பேசுற?
எப்பா என்ன தண்ணி? இனி ஏதாவது வேணும்னா அவங்கிட்ட சொல்லிருக்கணும், என்கிட்ட சொல்லக்கூடாது.
ஏம்மா, இங்க பாரும்மா, எனக்கு இடையில வந்து படிக்க. சோபி, என்ன மனுஷனா இருக்க விடு, இல்லாட்டி நான் உன்னை தந்து விட்டுருவேன் இன்னைக்கு.
ஏன் மக்களை ரெண்டு பேரும் இப்படி பண்றீங்க? யாராவது ஒருத்தங்க அப்பா கிட்ட போய் படுங்க. ஏம்மா, நான் உன் பக்கத்துல தான் படுப்பேன், சுபினா போய் படுக்க சொல்லுங்க.
மக்களே சுபின், அப்பாட்ட வந்து படு, நான் உனக்கு கதை சொல்லி தரேன்.
சோபி, அப்பா கதை சொல்ல போகுதுன்னு ஏதாவது நீ இங்க வந்த அதுக்கப்புறம் பாத்தியா? எப்பா, கதை சொல்லி தாரேன்னு சொன்னீங்கல்லப்பா, கதை சொல்லி தாங்கப்பா. எப்பா, கதை சொல்லேன்னு சொல்லிட்டு எதுக்கப்பா உறங்கிட்டு இருக்கீங்கப்பா?
இல்ல மக்களே, நான் உறங்கல, முழிச்சிட்டு தான் இருக்கேன்.
சோபி, ஒழுங்கு மரியாதை நீ கீழே போய் படு, அப்பா கதை சொல்லி தாரேன்னு இங்க வந்துட்டு இருக்க.
எப்பா, நான் உங்ககிட்ட ஒண்ணு கேட்கட்டப்பா. உங்களுக்கு எங்க மூணு பேர்ல யார முதல்ல பிடிக்கும்? என்ன பிடிக்குமா? சுபினை பிடிக்குமா? அம்மைய பிடிக்குமா?
மக்களே, எனக்கு நீங்க மூணரும் ஒண்ணுதான். அம்மையும் பிடிக்கும், உங்க ரெண்டு பேரையும் பிடிக்கும்.
எப்பா, யாராவது ஒருத்தவங்கள சொல்லுங்க. அம்மையை விட என்ன பிடிக்குமா, சோபிய பிடிக்குமா?
மக்களே, அக்கா மூத்த பிள்ளை, எல்லாத்துலயும் பொறுப்பா இருக்கா, அதனால அவளை பிடிக்கும். நீ கடைக்குட்டி பிள்ளை, செல்ல பிள்ளை, உன்னையும் பிடிக்கும்.
இந்த அப்பாட்ட கேட்டா இப்படிதான் சொல்லும். ஏம்மா நீ சொல்லுமா, அப்பா கிட்ட கேட்டா எப்போ இப்படிதான் சொல்லும், எல்லாரும் ஒண்ணுதான்னு. ஏம்மா நீ சொல்லுமா, உனக்கு என்ன பிடிக்குமா, சுபின பிடிக்குமா? இந்த பிள்ளைகளோட ரெண்டு பேரும் சத்த நேரம் உறங்கலன்னா உறங்க விட மாட்டேங்குது. ரெண்டு பேரும் வெளியில போட்டு கதவை பூட்டிடுவேன்.
எம்மா, அப்பா கிட்ட படுத்தா கதையே சொல்லி தர மாட்டேங்குது, கொரட்டை விட்டு உறங்கிட்டு இருக்கம்மா. எனக்கு தூக்கமே வர மாட்டேங்குதும்மா, ஏதாவது கதை சொல்லி தாம்மா.
என்ன சுபினு, இப்ப விளக்குமாறு எடுத்துருவேன். இப்பதான் கொஞ்சம் கண்ணு அசந்தேன், அதுக்குள்ள வந்து கதை சொல்லி தானே கேட்டுட்டு இருக்கேன்.
சோபி, நம்ம டிவி பார்க்க போமா? உறக்கம் வரல, எல்லாம் போய் டிவி பார்ப்போம்.
மணி எத்தனை ஆகுது? இந்த நேரம் டிவி பார்க்க போறீங்க? நாளை ஸ்கூலுக்கு போகணுமா? பேசாம படுத்து உறங்குங்க.
சோபி, அக்கா சோபி.
என்ன?
இப்ப நான் கூப்பிட்டதானே செய்தேன், அதுக்கு எதுக்கு வாய் இப்படி கோணி வச்சிருக்க? சோபி, தம்பிக்கு கொஞ்சம் சோறு போட்டு கொண்டு வா சோபி, நல்லா பசிக்குது. மீன் குழம்பு வாசனை கப கபன்னு இருக்கு, போய் எடுத்துட்டு வா சோபி.
நீ ஒரு நேரம் வீட்ல இருக்க மாட்டே, உன்னை நான் சோறு போட்டு தரேன், வேணா நீ போய் போட்டு தின்னு.
சோபி, என்ன நீ டென்ஷன் படுத்தாத. ஒரு ஆம்பளை வீட்டுக்கு வெளில போயிட்டு வரது சோறு போட்டு கேட்டா உனக்கு சோறு போட்டு தர முடியாது. அம்மா வரட்டும், அம்மா எங்க?
ஏம்மா ஏம்மா, அப்பவே இவனை தேடிட்டு இருந்தீங்கல்ல, சுபின் வந்திருக்கான், கம்பெடுத்து வாங்க. எங்க அவன்? எங்க போனா? ஏம்மா என்ன போறாமா? ஏ சுபினே, எங்க போன இவ்வளவு நேரம்?
ஏம்மா, அது வந்து ஃப்ரெண்ட்ஸ் கூட விளையாட போனம்மா, அதான் கொஞ்சம் லேட் ஆயிட்டு. ஏம்மா, சோபிதா நான் சோறு போட்டு கேட்டம்மா, அவ போட்டு தர மாட்டேங்கிறான்.
விளையாட போனேன், விளையாட போன இடத்துல கிடைக்கலையோ, அங்க போய் சாப்பிடு.
ஏம்மா, போட்டுதாம்மா. ஏம்மா, காதை விடுமா, வலிக்குதுமா, வலிக்குதுமா.
எதுக்கு இப்ப நீ சிரிக்க அவனை அடிக்கும் போது? எத்தனை நாள் இப்படி சொல்லிருக்க, இப்படி பல்ல காட்டாதன்னு. வாய மூடு.
ஏம்மா, நம்ம வீட்ல கிரைண்டர் கல்லு உடைஞ்சு போச்சுன்னு சொன்னேன்லம்மா, அவள பல்ல பார்த்தா கிரைண்டர் கல்லு போலே இருக்கம்மா.
ஏய், நீ திரும்ப எங்க போற?
உன்கிட்ட சோறு போட்டு கேட்டேன், நீ தரல, அதான் வெளில போறேன்.
காலை முறிச்சு போட்டுருவேன். வீட்ல வந்துரு, சோறு போட்டு கொண்டாரேன்.
ராணி அம்மானா ராணி அம்மா தான். சரிம்மா, அந்த பொரிச்ச மீன் துண்டு ரெண்டுன்னு வச்சு கொண்டு வாம்மா. அந்த மீன் குழம்பு ரோடு வர கப கபன்னு வீசுதம்மா, அதையே கொஞ்சம் விட்டு கொண்டு வாம்மா. வாயில டிவியை பார்த்துட்டு இருக்கேன், எப்படி ரிமோட்டை வாங்க முடியும்? கிரிக்கெட்டும் போயிட்டே இருக்கே. சரி, கேட்டு பாப்போம். எடி சோபி, தம்பிக்கு ரிமோட்டை தா.
நானே இப்பதான் இருந்து டிவி பாக்கேன், ரிமோட் எல்லாம் தர முடியாது.
செய்யற வேண்டாத வேலை எல்லாத்தையும் செய்துட்டு நீ இன்னும் நல்ல பிள்ளை போல டிவிய பார்த்துட்டு இருக்கியா?
நான் எந்த வேண்டாத வேலையும் செய்யலையே. ஸ்கூலுக்கு போயிட்டு வந்து, டியூஷன் போயிட்டு வந்து டிவி பார்க்க வந்திருக்கேன். இவன் ஏன் இப்படி பேசிட்டு இருக்கான்? ஏ சுபினே, நான் ஒண்ணும் பண்ணலையே.
என்ன, அம்மா உன்கிட்ட ஒண்ணும் சொல்லலையா?
இல்ல, அம்மா ஒண்ணும் சொல்லல.
சரி, முதல்ல நீ அந்த ரிமோட்டை கொடு. உன்னை என்ன பண்ணணும்னு தெரியல.
ஏ சுபின் தம்பி, நான் ஒண்ணுமே செய்யலையே. நீ என்ன சொல்லிய? நீ சொல்ற பார்த்தா எனக்கு பயமா இருக்கு.
பயமா இருக்கும், பயமா இருக்கும். உன்னை பார்த்தா பயப்படிய போல இருக்கு.
ஏ சுபினு, நான் ஒண்ணுமே பண்ணல சுபினு.
அம்மா இப்ப சோறு கொண்டு வரல, அம்மா வருவா, நான் சொல்லி கேட்டு தெரிஞ்சுக்க.
நான் எந்த தப்புமே பண்ணல. இந்த சுபின் ஏன் இப்படி சொல்லியா?
எப்படி பயந்து ஓடியா, ரிமோட்டை வச்சுட்டே போயிட்டா.
ஏ சுபின்!
என்ன, நீ இன்னும் போகலையா? ஆம்லெட் போட்டு கொண்டு வர சொன்னேல, போய் போட்டு கொண்டு வா.
அதுக்கு தான் வந்தேன் சுபி. ஆம்லேட் எப்படி போடக்கு? எத்தனை முட்டை போடக்கு? வெங்காயம் போட்டு தானே போடணும் உனக்கு?
ஆமா ஆமா, போட்டு கொண்டு வா போ. பயந்து நம்பிட்டா.